தாரத்தப்பட்ட கிளிய போது இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு T20 world cup வந்து கோலாகலமா ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. இந்த தடவை T20 world கப்பை யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இப்ப இருக்கிற எல்லா டீம்லயுமே வெஸ்ட் இண்டீஸ்க்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து சும்மாவே T20ல காட்டு காட்டுன்னு காட்டுவாங்க. இதுல இந்த தடவை T20 world cup எங்க நடக்குது? அவங்களோட சொந்த மண்ணில் வந்து நடக்குது. அதனால அவங்களோட சொந்த மண்ணில் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும், எப்படி வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ்க்கு நல்லாவே வந்து தெரியும். அதனால இந்த ஒரு விஷயத்தை சாதகமாக பயன்படுத்தி வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த தடவை அவங்க கப்பை வந்து அடிச்சிருவாங்க. ஆனால் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, என்னதான் அவங்க பேட்டிங்ல வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பவுலர்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வந்து தெரியலங்க. அதை ஓவர் கம் பண்ணி பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே பேலன்ஸ் பண்ணி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக வெஸ்ட் இண்டீஸ் வந்து கப்பை வந்து வின் பண்ணிடுவாங்க. இல்லை பவுலிங்ல கொஞ்சம் சொதப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து கஷ்டமா வந்து போயிடும். இது வந்து வெஸ்ட் இண்டீஸோட நிலைமையா வந்திருக்குங்க. அடுத்து யாருக்குப்பா கப்பு வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வேற யாரு, நம்ம இந்தியாவுக்கு தாங்க. இந்த நம்ம இந்தியன் cricket டீமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம இந்தியன் cricket டீம்ல வந்து எல்லா விஷயமுமே இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸும் இருக்காங்க, யங் பிளேயர்ஸும் இருக்காங்க, நம்மளோட ஸ்பின்னர்ஸும் ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஆல்ரவுண்டர்ஸ் வந்து வத வத வதன்னு சொல்லிட்டு அதிகமாக வந்திருக்காங்க. நம்ம இந்தியன் cricket டீம்ல இருக்கிற ஒரே ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா, ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். பும்ரா வந்து இருக்காரு, அவர் கூட ஷமி இருந்திருந்தாரு அப்படின்னா நம்மளோட ஃபாஸ்ட் பவுலிங் காம்போ வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆனால் ஷமி இல்லாதனால இப்போ நமக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா, சிராஜ், அர்ஷ்தீப் சிங் இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்திருக்காங்க. ஸோ ஃபாஸ்ட் பவுலிங்கில் மட்டும் நம்ம நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம இந்தியா வந்து அசைக்கவே முடியாது. கண்டிப்பாக இந்த தடவை நம்ம கப்பை வந்து வின் பண்ணிடலாம். இதை தான் எப்படியாவது வந்து பண்ணணும்னு சொல்லி நம்ம இந்திய ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 2023 வேர்ல்டு கப்பில் விட்டதை இப்போ வந்து பிடிச்சிடணும்ப்பா. ஏன்னா ஃபைனல் வரைக்கும் வந்து ஆஸ்திரேலியா கிட்ட நம்ம தோத்துட்டோம். அதனால அந்த ஒரு காயத்துக்கு மருந்து போடுற மாதிரி இந்த தடவை எப்படியாவது கப்பை வின் பண்ணிடணும்னு சொல்லிட்டு நம்ம இந்திய ரசிகர்கள் எல்லாருமே ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம இந்தியா வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னா வேற யாரு, நம்ம சின்ராச ஆஸ்திரேலியாவுக்கு தான். ஏன்னா வேர்ல்டு கப்பு வந்தாலே சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது. 2023 வேர்ல்டு கப்பில் என்னாச்சுன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ஆஸ்திரேலியாலாம் செமிஃபைனலுக்கு வருவாங்களா அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஸ்டார்டிங்கில் நிறைய மேட்ச் தோக்குற மாதிரி தோத்து கடைசி நேரத்தில் வந்து செமிஃபைனலுக்கு வந்து ஃபைனலில் பட்டையை கிளப்பி நம்மளை அப்செட் பண்ணி கப்பை வந்து தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. அதனால ஆஸ்திரேலியன் டீமும் ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. இவங்களும் கப்பை வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்திருக்குங்க. ஆனால் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு பிரச்சனை வந்து என்னன்னா, அவங்க கிட்ட வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து இல்லை. அதனால ஸ்பின்னர்ஸ் இருக்கிற ஸ்பின்னர்ஸ் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஓவர் கம் பண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஆஸ்திரேலியா வந்து கப் அடிச்சிருவாங்க. ஆனால் இதை வந்து பண்ணுறாங்களா அப்படின்றதா ஒரு மிகப்பெரிய டவுட்டாக வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஆஸ்திரேலியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து தாங்க. ஏன்னா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பேஸ்பால் மோடு விளையாடுவோம், பேஸ்பால் மோடு விளையாடுவோம்னு சொல்லி இதே மாதிரி ஒரு அதிரடியாகவே வந்து விளையாடுவாங்க. அந்த அதிரடி வந்து ஓடிஐல வந்து செட் ஆகலை. ஆனால் இவங்க விளையாடுற அதிரடியான ஆட்டம் வந்து கண்டிப்பாக T20க்கு வந்து செட் ஆகும். ஆல்ரெடி செம்ம கடுப்பில் வந்து இருக்காங்க, ஓடிஐ வேர்ல்டு கப்பில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கலன்னு சொல்லி. அதனால எப்படியாவது அந்த ஒரு விஷயத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக T20 world கப்பை வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி அவங்க டிஃபெண்டிங் சாம்பியனாக வேற வந்திருக்காங்க. போன தடவைலாம் என்ன மாதிரி ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி இங்கிலாந்து விளாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த தடவை இங்கிலாந்து வந்து கப்படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இங்கிலாந்து வந்து இந்த தடவை என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து எந்த டீமுக்கு கப்படிக்க வாய்ப்பு இருக்குன்னா நியூசிலாந்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய டீமு. இது மட்டும் இல்லாமல் அவங்களோட டீம்ல வந்து கான்வே, ரச்சின் ரவீந்திரான்னு சொல்லிட்டு அதிரடியான ஆட்டக்காரர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. பவுலிங்லேயும் வந்து ட்ரெண்ட் போல்ட் வந்து இருக்காரு. இவர் என்ன மாதிரி பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இதெல்லாம் விட நியூசிலாந்து வந்து கப் அடிப்பாங்க அப்படின்றத விட நியூசிலாந்து வந்து கப் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆசைப்படுறாங்க. ஏன்னா நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தடவையுமே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுத்து கடைசி நேரத்தில் வந்து அவங்க கப் அடிக்க முடியாமல் அன்லக்கியாக வந்து போயிடும். அதனால இந்த தடவை வந்து அவங்க கப் அடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து லக்கும் வந்து இருக்கணும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த தடவை வந்து நியூசிலாந்துக்கு வந்து லக் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. அடுத்து எந்த டீமுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு தாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆன் பேப்பரை வந்து பார்க்கும்போது சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஸ்ட்ராங்கான டீமாக வந்துருக்காங்க. இல்லை எந்த பிரச்சனையுமே இல்லை. பேட்டிங் பவுலிங் எல்லாமே ஓரளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்துருக்கு. ஆனால் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா ஸ்டார்டிங்லலாம் எல்லா மேட்சையும் வின் பண்ணிடுவாங்க. அவங்க விளையாடுறத பார்க்கும்போது சவுத் ஆஃப்ரிக்கா கண்டிப்பாக செமிஃபைனலுக்கு போயிடுவாங்கப்பா, ஃபைனலுக்கு போய் கப் அடிச்சிருவாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் வந்து அவங்க விளையாடுவாங்க. ஆனால் கடைசி மேட்ச்ல, இம்பார்ட்டன்ட் மேட்ச்ல அந்த மேட்சை ஜெயிச்சாதான் வந்து செமிஃபைனலுக்கு போக முடியும் அப்படின்ற கட்டத்தில் அந்த மேட்ச்ல வந்து தோத்து ஒவ்வொரு தடவையும் சோக்கர் ஆயிடுவாங்கங்க. இந்த தடவை அந்த மாதிரி சோக்கர் ஆகாம சவுத் ஆஃப்ரிக்கா வந்து கப்பை வின் பண்ணணும் அப்படின்றதான் நிறைய பேர் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் சவுத் ஆஃப்ரிக்காவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த தடவை T20 world கப்ல எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது போக ஸ்ரீலங்கா பாகிஸ்தானுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையாப்பா, இவங்கெல்லாம் கப் அடிக்க முடியாதான்னு கேட்டிங்கன்னா இவங்களோட டீம்லாம் என்ன நிலைமையில வந்திருக்காங்கன்னா இப்போதான் டீமை வந்து பில்ட் பண்ற ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்காங்க. அதனால இந்த ரெண்டு டீமுமே டீமை நல்லா பில்ட் பண்ணி கான்ஃபிடென்ட்டோட ஒவ்வொரு மேட்ச்லையும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த வேர்ல்டு கப்பில் இவங்களும் ஒரு மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறம் சின்ன சின்ன டீமான நமீபியா, ஸ்காட்லாண்டு, நெதர்லாண்டு இவங்களே வந்து குறைச்சி மதிப்பிட முடியாதுங்க. ஏன்னா T20யை பொறுத்த வரைக்கும் எந்த டீம் வேணா பெரிய டீம் கிட்ட கூட வந்து அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணுவாங்க.
அதனால வந்து இவங்க வந்து கப்படிக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து இவங்க கொடுக்குற ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப முக்கியமாக வந்திருக்கும். இவங்க என்ன மாதிரி விஷயத்தில் வந்து அப்செட்டை கிரியேட் பண்ணுறாங்க, எந்த டீமை வந்து வீழ்த்துறாங்க அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்க போகுது. அதனால வந்து இந்த தடவை மொத்தம் 20 டீம் வந்து விளையாடுறதுனால T20 world கப்பே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்க போதுங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த T20 world கப்பில் எந்தெந்த டீம் வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த T20 world கப்பில் யாரு கப்பை வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.